Audio Jungle.
Hi friends, welcome to Prabhas Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா peerkangaikadayal தான் செஞ்சுருக்கிறேன். அது எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு பீர்க்கங்காய் எடுத்துருக்கிறேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு மேல் தோல் சீவிட்டு நல்லா பொடி பொடியாக கட் கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடுகு, ஜீரகம், சோம்பு ஒரு ஸ்பூனு எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது ஒரு ஸ்பூன் கிட்ட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நாலு பச்சை மிளகாய், காரத்துக்கு இன்னும் காரம் அதிகமாக வேணுன்றவங்க எக்ஸ்ட்ரா கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு ஏழு எட்டு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி, இது வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நம்ம சூடாக செஞ்சு சாப்பிடும்போது காய் எதுவும் இல்லைன்னும் போது இந்த பீர்க்கங்காய் ஒரு துவையல் வச்சவே சாதம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராகவே இருக்கும். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம், மூணு மீடியம் சைஸ் போட்டுக்கோங்க. அதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயம் சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விடலாம். இப்போ இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன், கால் டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் பெரட்டி விடலாம். இப்போ இது நல்லா மசிய வேண்டியதான். இதுக்கு தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை. தட்டு போட்டு நம்ம பத்து நிமிஷம் கிட்ட மூடி மூடி வச்சுட்டு நம்ம அதை பெரட்டி பெரட்டி விட வேண்டியதான். நல்லா அது மசிஞ்சிரும். இது தண்ணி விடவே தேவையில்லை, நல்லாவே அது மசிஞ்சிரும். காயில் இருக்கிற வர தண்ணி, வெங்காயம், தக்காளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் சேர்த்திங்கனாவே அது நல்லாவே தொக்கு மாதிரி நல்லா ஆகிடும். இப்போ வந்து நல்லா அந்த மேஷர் வச்சு நம்ம இதை மசிச்சுக்கலாம். இதை உங்கள்கிட்ட மத்து இருந்தாலும் அதை வச்சு நீங்கள் நல்லா அதை மசிச்சிச்சிங்கனாவே அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியான சிம்பிளான ரெசிபி இது. ஒன்ஸ் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சாதம் வடித்து சூடாக சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு தோசை, சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நல்லா அதை மசிச்சுட்டு இதுக்கு தாளிப்பு போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஃபஸ்ட்டே தாளித்ததுனால இதுக்கு செகண்ட் டைம் வந்து தாளிப்பு தேவையில்லை. நம்ம அப்படியே மசிச்சு எடுத்து வச்சுட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதுதான் பரிமாறி. ரொம்பவே சு சிம்பிளான சூப்பரான பீர்க்கங்காய் துவையல் ரெடி. வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.